வணக்கம் மக்களே, பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல இன்னைக்கு மொத்த குடும்பமும் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிற பரிதாபமான நிலைமையையும் பாக்கியம் அடுக்கடுக்கா சொன்ன பொய்களையும் தான் பார்க்க போறோம். ஒரு குடும்பத்தை பழிவாங்க எந்த எல்லைக்கும் போலாம்னு பாக்கியம் நிரூபிச்சிட்டாங்க. கோமதி வீட்ல சோகமா இருந்தப்போ போலீஸ் ஜீப் வந்து நின்னது பெரிய அதிர்ச்சியா இருந்தது. எதுவும் தெரியாம முழிச்ச கோமதி, ராஜி, அரசி எல்லாரையும் போலீஸ் வலுக்கட்டாயமா ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாங்க. குழலி ஊர்ல இல்லாததால அவங்க தப்பிச்சாங்க. ஆனா மத்த எல்லாரையும் போலீஸ் ஜீப்ல ஏத்தினது பதட்டமா இருந்தது. இத பார்த்த காந்திமதி பாட்டி, என் பொண்ணுங்க மேல தப்பு இல்லைன்னு எவ்வளவோ கெஞ்சியும் போலீஸ் கேட்கல. இன்னொரு பக்கம் கடையில இருந்த பாண்டியன், கதிர், சரவணன் எல்லாரையும் போலீஸ் ரவுண்ட் கட்டுனாங்க. நான் தான் புருஷன், என்னை கூட்டிட்டு போங்கன்னு சரவணன் சொல்லியும் போலீஸ் மொத்த குடும்பத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. ஸ்டேஷன்ல கோமதியும் அரசியும் அழுதுட்டு இருந்ததை பார்த்த பாண்டியனுக்கு ரத்தம் கொதிச்சது. எதுக்காக என் குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு அவர் சத்தம் போட்டப்போ அங்க செந்திலையும் போலீஸ் கூட்டிட்டு வந்து நிறுத்தினாங்க. இப்படி மொத்த குடும்பமும் கூண்டோடு நிக்கிறது பார்க்கவே கஷ்டமா இருந்தது. போலீஸ் பாக்கியம் கிட்ட விசாரிச்சப்போ அவங்க சொன்ன ஒவ்வொரு பொய்யும் அதிர்ச்சியா இருந்தது. என் பொண்ணுக்கு எண்பது சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ஆனா அது பத்தாதுன்னு இவங்க இன்னும் கேட்டு கொடுமைப்படுத்துனாங்கன்னு பாக்கியம் அபாண்டமா பழி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கொடுத்த டார்ச்சர்ல தான் என் பொண்ணுக்கு கரு கலைஞ்சிடுச்சுன்னு பாக்கியம் சொன்னது சரவணனுக்கு பெரிய கோவத்தை கிளப்பிருச்சு. ஆத்திரத்துல சரவணன் பாக்கியத்தை அடிக்க பாய்ஞ்சப்போ, பாத்தீங்களா மேடம் ஸ்டேஷன்லயே அடிக்க வர்றான்னு பாக்கியம் நடிச்சாங்க. பாக்கியம் என்னதான் சொல்ல வராங்கன்னு முழுசா கேட்போம்னு பாண்டியன் சரவணனை தடுத்து அமைதியா இருக்காரு. வரதட்சணை கொடுமை கேஸ்ல பாண்டியன் குடும்பம் ஜெயிலுக்கு போக போறாங்களா? சரவணன் இதை எப்படி சட்டப்படி சந்திக்க போறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.